சித்திரை திருவிழாவை முன்னிட்டு தஞ்சை பெரிய கோயில் தேரோட்டம் தொடங்கியுள்ளது. தேரினை வடம் பிடித்து இழுத்து பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணா. ராஜேஷ் கண்ணா, இப்ப சித்திரை திருவிழா தொடங்கி இருக்கிறது, பெரிய கோயில் தேரோட்டம் நடைபெற்று வருது. இது தொடர்பான விரிவான தகவல் என்ன பதிவு செய்யுங்க.
வணக்கம் பூர்ணிமா. உலக பாரம்பரிய சின்னமான தஞ்சை பெருவுடையார் கோயில் வந்து சித்திரை திருவிழா தேரோட்டமானது இன்று காலை தொடங்கியது. ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த தஞ்சை பெரிய கோயில் தேரோட்டம் ஆஹ் நான்கு ராஜவீதிகள் வலம் வந்ததாக வரலாற்று ஆவணங்கள் தெரிவிக்கின்றன. காலையிலே காலப்போக்கில் இந்த தேரானது திருவிழானது மீண்டும் தஞ்சை ஆண்ட மராட்டிய மன்னர்களால் நடத்தினர். நாளடைவில் தேரோட்டமானது நின்று போய்விட்டது. கிட்டத்தட்ட ஒரு நூறு ஆண்டுகள் ஓடாமல் இந்த தேரை தஞ்சை பக்தர்கள் வேண்டுகோள் இணங்க கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அன்றைய தமிழக முதல்வர் அம்மா அவர்களால் மேற்கொண்ட முயற்சியால் திரு அந்த திரு தேர் திருவிழானது தொடங்கியது. பல லட்சம் ரூபாயில் செலவில் இந்த தேரானது உருவாக்கப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் ஆறாம் தேதியானது கொடியேற்றம் தொடங்கி அந்த சித்திரை திருவிழா பதினெண்டு நாட்கள் நட நடந்து நடந்து வருகிறது. ஆஹ் மேலும் ஆஹ் நாள்தோறும் தஞ்சை பெரிய கோயிலுக்கு காலை, மாலை மற்றும் சாமி ஊர்வலங்கள் சாமி ஊர்வலமானது நடைபெற்றது. ஆஹ் கொடியேற்றப்பட்ட பதினஞ்சு நாட்கள் ஆன இந்த இன்று வந்து தேரோட்டமானது நடைபெற்று வருகிறது. ஆஹ் தேரில் அருள்மிகு தியாகராஜர் ஆஹ் அருள்மிகு கமலா கமலாம்பாள் தேரில் வீட்டிருக்க பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இன்று காலை ஏழு மணி ஏழு மணியில் தொடங்கிய அந்த தேரோட்டமானது தற்போது நான்கு ராஜவீதிகளும் ஆஹ் வலம் வந்து கொண்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த தேரை வடம் பிடித்து மேலராஜ வீதியிலிருந்து வடம் பிடிக்கப்பட்ட தேர் வடக்கு ராஜவீதி, கீழ ராஜவீதி மற்றும் தெற்கு ராஜவீதி வழியாக வந்து தேரோட்டமானது நிறைவு பெறுகிறது. முன்னதாக தேர் புறப்படும் முன்பு தேர் அருகில் இருந்த விளம்பர போர்டில் வந்து தேரானது சிக்கிக் கொண்டது. இதில் சிறிது நேரம் தாமதம் ஏற்பட்டது. ஆஹ் இந்த தேர் திருவிழாவை ஒட்டி பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருவதால் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டு பலத்த பாதுகாப்பு அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் குடிநீர் வசதி, வாகன வசதி, ஆம்புலன்ஸ் போன்ற ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ராஜேஷ் கண்ணா.